ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பஞ்சமுக ஹனுமானுடைய மந்திரமும் அந்த ஒரு விதியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சமுக ஹனுமான் Manthiram வந்து ஒருவாடு தேவைக்கு, அதாவது ஒருவாடு ஆவசியங்களுக்காக இந்த மந்திரத்தை உபாசனை முறை செய்யலாம். முக்கியமாக சத்ரு தோஷம் நீங்கிறதுக்கு, அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர, அது மாதிரி எதிரி தொல்லை மாறுறதுக்கு, ரோகங்கள், அந்த மாதிரி ஓரோ முகத்துக்கு ஓரோ, அதாவது அந்த முகத்தில் பாவங்களுக்கும் அந்த முகத்தை தரிசித்து பூஜை பண்ணால் ஓரோ காரியங்கள் நடக்கும்னு சொல்லித்தான் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து இந்த தேவதையோட Manthiram நம்ம பார்க்கணும், அந்த ஆஞ்சநேயரோட பூஜை விதியும் நம்ம பார்க்கணும். பின்ன நம்ம அந்த தேவதையோடைய ஒரு வரலாறு, அந்த தேவதை எப்படி உருவாச்சுங்கிறதும் நம்ம பார்க்கணும். பொதுவாக நம்ம சொல்கிறது வந்து இந்த ஆஞ்சநேயர் வந்து சக்தியோட பிரதீகம், தைரியம், வீரியம், அந்த மாதிரி எல்லாம் உள்ள ஒரு தேவதை தான் ஆஞ்சநேயர். அதே மாதிரி எதிரி நாசத்துக்கெல்லாம் ஆஞ்சநேயரை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க, மந்திர பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி கேரளாவில் வந்து மஷினோட்டம், அதாவது இந்த மை வெத்தலையில் தடவி பார்க்கறதுக்கும் ஆஞ்சநேயர் Manthiram தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த சக்தி வாய்ந்த ஒரு பஞ்சமுக ஹனுமான் சாமியோட Manthiram அதோட முறையும் தான். முதல்ல நம்ம தெரியக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, பஞ்சமுக ஹனுமான் சாமியோடைய சரித்திரம் இல்லைன்னா வரலாறு எப்படி உருவானது அந்த தேவதை, இல்லைன்னா அந்த பாவம் என்னங்கிறது நம்ம தெரியணும். அதுக்கு நம்ம வந்து ராமாயணத்தில் ஒரு பாகத்தில் தான் இது சொல்லியிருக்கு. அதாவது ராம லக்ஷ்மணனை அந்த மகிராவணன், ராமன் ராவண யுத்த காலத்தில் மகிராவணன் கொண்டு போய் பாதாளத்துக்கு அடியில் ராமனையும் லக்ஷ்மணனையும் அடைச்சி வைக்கிறாங்க. இப்போ பாதாளவாசியான அகிராவணன் மகிராவணன் சொல்ல ரெண்டு பேரும் கூட ஸ்ரீராமனையும் லக்ஷ்மணனையும் பந்தனஸ்தனாக்கும் போது ஆஞ்சநேயர் அங்கே போய் இந்த ராம லக்ஷ்மணன்மாரை காப்பாத்துறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் எவ்வளவு சண்டை போட்டும் நடக்கிறது இல்லை. ஏன்னா இவங்க ஒருவாடு மாயாஜாலங்கள் படித்தவங்க. அப்போ ஆஞ்சநேயருக்கு இந்த காரியம் புரிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கு என்ன வழின்னு கேட்கும்போது தான் தெரியுது, அங்கே ஒரு 5 விளக்குகள் எரிஞ்சது இருக்கும். அந்த விளக்கை ஒரே சமயம் கெடுத்துனா மட்டும்தான், அது அணைத்தால் மட்டும்தான், அந்த விளக்கை அணைத்தால் மட்டும்தான் அந்த மகிராவணனை கொல்ல முடியும். அகிராவணன் மகிராவணன் சாவறக்கு முக்கிய காரணம் என்ன வேண்டும்னா அந்த விளக்கை அணைக்கணும். அப்போ 5 விளக்கையும் ஒரே டைம் அணைக்கிறதுக்கு வேண்டி உருவாக்கப்பட்ட பாவம்தான் 5 முகங்கள் கொண்ட ஆஞ்சநேயர் பாவம். அதுதான் பஞ்சமுக ஹனுமான் என்று சொல்றாங்க. அப்போ இந்த தேவதையை நம்ம உபாசனை பண்ணி வந்தால் என்ன காரியங்கள் நடக்கும், ஏது ஏது முகத்துக்கு ஏது பிராதானியம்னு கூட நம்ம தெரியணும். அதுபோல தெற்கு பாவத்தில் முகபாவம்னு சொல்கிறது வந்து நரசிம்ஹ முகம். நரசிம்ஹ தேவதையோட என்ன குணம் இருக்கோ அந்த குணம் இங்கே செய்யும். அதாவது ஆபிச்சாரம், அதாவது செய்வனை, பில்லி சூனியங்கள், அந்த மாதிரி தோஷத்தை அழிக்கக்கூடிய சக்தி நரசிம்ஹ முகபாவத்துக்கு இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். நிவேத்தியமாக வைக்கக்கூடியது வந்து பழங்கள் வைக்கலாம். பழங்கள் தான் ഏറ്റവും உத்தமம் வந்து பழங்கள் தான் வைக்கிறது ஆஞ்சநேயருக்கு. ஏன்னா நிறைய Manthiram நம்ம சொல்லறோம், அது தமிழ் எழுத வரதில்லை. அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் போஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்கிறேன் இந்த ஒரு அவசரத்தில். இப்போ Manthiram நமக்கு பார்க்கலாம். அதே மாதிரி கிழக்கு மேற்கு, மேற்குனா படிஞ்சாறு. அந்த படிஞ்சாறு முகம் வந்து எப்படி இருக்குன்னா கருட முகமாகும். ஆஞ்சநேயருக்கு கருட முகம் இருக்குது. பஞ்சமுகத்தில் ஆஞ்சநேயர் முகம் ஒன்று கருட முகம். அந்த முகத்தை நம்ம பாவத்தை மனசில் கொண்டு இந்த Manthiram ஜெபம் பண்ணி வந்தால் பூர்வ ஜென்மத்தில் தோஷங்கள் கூட நீங்கிவிடும். இப்போ சிலவங்க சொல்லுவாங்க, பூர்வ ஜென்ம தோஷம், முன்காலத்தில் செய்யக்கூடிய கிரகப்பிழை காரணம் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு. அந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம், அந்த தடைகள் எல்லாம் மாறுறதுக்கு இந்த மேற்கு பாகம், கிழக்கு படிஞ்சாறு பாகத்தை, படிஞ்சாறு தான் மேற்குன்னு சொல்லுவோம். மேற்கு பாகத்தை பார்த்துள்ள ஆஞ்சநேயரை கருட முகத்தை பார்த்து நீங்கள் மந்திர ஜபம் பண்ணீங்கன்னா அந்த மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோல் நெய் பாயசம் வச்சு பண்ணுவாங்க. அதே மாதிரி வடை, உளுந்து வடை, அந்த மாதிரி உள்ள காரியங்களும் வச்சு பூஜை பண்ணலாம். நமக்கு இந்த பஞ்சமுக ஹனுமான் சாமியில் கிழக்கு முகம் பார்த்துருக்கிற ஹனுமான் சுவாமியோட முகத்தை நம்ம மனசில் நினச்சி பூஜை பண்ணி வந்தால் நம்மளோட இஷ்ட காரியங்கள் நடக்கும். அது மாதிரி எதிரி தொல்லைகளை தீர்க்கிறதுக்கு அந்த ஆஞ்சநேயருடைய Manthiram, அந்த பாவத்தை நம்ம மனசில் நினைத்து ஜெபம் பண்ணி வந்தாச்சுனால் இஷ்ட காரியம், அதாவது கிழக்கு உள்ள ஹனுமான் சாமியோட முகபாவம். பின்ன மேல்பாகத்தில் பார்க்கக்கூடிய ஹயக்ரீவனுடைய முகம் வந்து சகல வித்தியகளும், Manthiram, தந்திரம், அறிவு, அந்த மாதிரி உள்ள சகல காரியங்களும் நமக்கு வந்து சேர்றதுக்கு அந்த முகத்தோட பாவத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லா முகங்களையும் வச்சு தான் பஞ்சமுக ஹனுமான்னு சொல்றது. இல்லைன்னா சாதா ஹனுமானையே நம்ம பூஜை பண்ணலாமே. இந்த 5 முகங்களையும் லட்சியம் வச்சு அந்த தேவதையோட Manthiram பண்ணி வந்தால் கண்டிப்பாக ஒருவார சித்திகள் நமக்கு கிடைக்கும். அதுபோல வடக்கு பாகம் இருக்கக்கூடிய வராக முகம், அந்த முகத்தை நம்ம மனசில் நினைச்சு பிரார்த்திச்சால் தீரா கடங்கள், தீரா கடன்னு சொன்னால் நம்ம சொத்து சுகங்கள் பிரச்சனை வர்றது, கோடதி கேஸு, அதே மாதிரி பூமி சம்பந்தமான பிரச்சனை, வீடு இல்லைங்கிற பிரச்சனை, அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்கு வராக முகம் மனசில் வச்சு பிரார்த்தனை பண்ணுறது. அதாவது இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணும்போது முக்கியமாக நம்மளோட குரு பரம்பரையை நம்ம மனசில் நினச்சி அர்ப்பண போதத்தோடு கூடி இந்த Manthiram நீங்கள் ஜெபம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டு நீங்கள் எழுதி வச்சு நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு இந்த Manthiram வந்து எழுதி தர்றதுக்கு தமிழில் எழுதுனா பெரிய பிரச்சனை வரும். நீங்களே எழுதி போடுங்க, நான் அதை செக் பண்ணிவிட்டு நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்போ நீங்கள் இந்த Manthiram ஜெபம் எப்படி நீங்கள் செய்யணும்னு கேட்டால், நீங்கள் இந்த Manthiram ஒரு 41 நாளில் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 108 வச்சு பண்ணால் போதும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நிச்சித சங்கியானா டெய்லி ஒரு 7, இல்லைன்னா அந்த 108 கண்டினியூ செய்து போகலாம். இல்லைன்னா 1008 முடிஞ்சால் அதுவும் செய்யலாம். அப்படி செய்து போகிறது நல்லது. இந்த ஆஞ்சநேயர் சாமியோட Manthiram ஜபிக்கிற கால அளவில் ஒரு 41 நாளில் சுத்தபத்தமாக ஒரு பிரம்மச்சரியத்தை நம்ம நிலைநிறுத்திட்டு வேணும் இந்த பூஜை காரியங்கள் பண்ணுறதுக்கு. செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம 108 கணபதி Manthiram செய்கிறோம். அதே மாதிரி ராமன் மகாவிஷ்ணு Manthiram, ராமனுடைய Manthiram பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அதுவும் ஒரு 108 முறை செய்த பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணி வரணும். ஓம் நமோ பகவதி பஞ்சவதனாய பூர்வ கவிமுகி சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதி பஞ்சவதனாய தட்சிணமுகி கராளவதனாய நரசிம்ஹாய சகல பூதப்ரேத பிரமோதனாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிமமுகே கருடாய சகல விஷஹரணாய ஸ்வாஹா. அப்போ இந்த Manthiram நீங்கள் மெதுவாக கேட்டால் உங்களுக்கு மனசிலாகும். அதாவது 5 முகங்கள் நம்ம சொல்லுது. 5 முகங்கள்லையும் இப்போ வந்து பூர்வ கவி முகை சகல சத்ரு சம்ஹரணாய சுவாஹா, புரியுதுங்களா? அப்போ சகல சத்ரு சம்ஹரணாயனா அந்த முகத்தில் சகல எதிராளிகளும் நாசம், அதாவது சத்ரு நாசம். அதே மாதிரி நரசிம்ஹ முகத்துக்கு சொல்லுது நரசிம்ஹாய சகல பூதப்பிரேத பிரமோதனாய, பூதப்பிரேத விசாசங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மாறிவிடணும். அதே மாதிரி கருட முகத்துக்கு சொல்லுது சகல விஷகரணாயா, சகல விஷம்னா பலதரத்தில் உள்ள விஷங்கள் நம்மளை ஏற்காம போகணும் அப்படியாக்கும் சொல்லுறது. அதே மாதிரி ஆதிவராகாய சகல சம்பத்கராயானா வராக மூர்த்தியை நம்ம பஜனை பண்ணும்போது, பஜனை பண்ணுறதுன்னா பிரார்த்தனை பண்ணும்போது சகல சம்பத் நம்மளை தேடி வரும், அதில் இருக்கக்கூடிய தடைகள் உடையும்னு தான் சொல்றது. அதே மாதிரி ஹயக்ரீவ முகத்தை நம்ம பண்ணும்போது சகல ஜன வசீகரணாய சுவாகா. அப்போ இந்த ஒரு மந்திரத்திலேயே வந்து சகல காரியங்களும் நமக்கு சித்தியாகுது. அப்போ இந்த மந்திரத்தை நான் சொன்ன முறையில் நீங்கள் வந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை என்று நான் சொல்லியிருக்கேன். முதல்ல ஒரு 108 நாள் வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணி வாங்க. பண்ணும்போது சாயந்தரம் ஒரு 6:30 மணிக்கு குளித்து சுத்தமாக பண்ணுங்க. அதே மாதிரி காலையிலையும் ஒரு 5 மணி அளவில் குளித்து சுத்தமாக பண்ணுங்க. இனி 2 டைமில் பண்ண முடியாதவங்க ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் பண்ணி வாங்க. மஞ்சள் வேட்டி உடுத்து பண்ணலாம். மஞ்சள் வேட்டி இல்லைன்னா சிறந்த வேட்டி கூட உடுத்தி பண்ணலாம். ஆனால் பண்ணும்போது குளித்து சுத்தமாக நம்ம இருக்கக்கூடிய பீடம் சுத்தமாக இருக்கணும், அதில் அசுத்தி வரக்கூடாது, இருக்கக்கூடிய ரூமு கரெக்டாக இருக்கணும். தூப தீபங்களெல்லாம் காணிச்சு மஞ்சள் புஷ்பங்கள் நமக்கு போடலாம். அது போட்டு துளசி யூஸ் பண்ணிக்கலாம். அதை யூஸ் பண்ணி நல்ல சுத்தபத்தமாக நீங்கள் அந்த 41 நாள் இருக்கணும். ஒரு தப்பான சிந்தனைகள் உங்களுக்கு வரக்கூடாது. நீங்கள் வந்து அந்த ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறோம், சேவை பண்ணுறோங்கிற மனசில் அந்த சிந்தனை உங்களுக்கு வேணும். நீங்கள் அதை பண்ணினீங்களா, இதை பண்ணினீங்களா உங்களுக்கு பல காரிய தடைகள் மாறிவிடும். சிலவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் ஏன் அந்த கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்குது, உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆனால் எனக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும்பாங்க. அதெல்லாம் ஒரு தரத்தில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி தான். அந்த மாதிரி உள்ள எனர்ஜியெல்லாம் தட்டி மாத்துறதுக்கு இந்த பஞ்சமுக ஹனுமான் சாமியோட Manthiram கண்டிப்பாக நம்ம ஜெபம் பண்ணனா போதும். நீங்கள் இந்த 108ங்கிறது உங்களுக்கு ஜெபிக்க முடியலைன்னா நீங்கள் ஒரு 7 டைம்னாலும் நீங்கள் செய்து பாருங்கள். 108 பண்ணோம் அதுதான் விதி. முடியாட்டி ஒரு 7 டைம் வச்சு டெய்லி நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இதை நான் சும்மா சொல்லல, இதெல்லாம் அனுபவத்தால் சொல்லுறது. நீங்கள் இதை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஏதாவது பிரச்சனைனாலும் நீங்கள் காளி கோவில் தேடி வாங்க, கண்டிப்பாக நான் உங்களை ஹெல்ப் பண்ணுறேன். ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்ப்போம்.